நண்பர்களே, இது வந்து நமக்கு சாதம் வந்து மீந்து போச்சுன்னா அந்த மீந்த சாதத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் வந்து இது நேற்று காலையில் மணி எட்டு மணிக்கு வடித்த சாதங்க. இது மறுநாள் வந்து காலையில் இப்போ மணி பத்து மணி ஆகுது. நல்லா சாதம் பாருங்கள், நல்லா இருக்குது. இது எப்படிங்கிற டிப்ஸும் வந்து நான் என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். அடுத்து குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து நம்ம அந்த வடித்த சாதத்தை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு துவரம் பருப்பு வந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வைக்கலைங்க, அதை எடுத்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு ரெண்டு பல்லு உரித்து வச்சுருக்கேன். தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தட்டி எடுத்து போட்டோம்னா தான் அந்த சாறு வந்து நல்லா சாதத்தில் வந்து இறங்குங்க. அடுத்து மிளகு கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரையை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோங்க. இது வந்து முருங்கைக்கீரை கஞ்சிங்க. இது முருங்கைக்கீரை நல்லா ஆஞ்சு அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அரிசியிலேயே கூட நம்ம செய்யலாங்க. அரிசி, துவரம் பருப்பு, இந்த மாதிரி பூண்டு, மிளகு, உப்பு, இந்த மாதிரி கீரைலாம் போட்டு நம்ம கஞ்சி செய்யலாங்க, முருங்கைக்கீரை கஞ்சின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இது சாதம் மீந்ததுனால அதை வேஸ்ட் பண்ண வேணாங்கிறதுனால இந்த பதிவு வந்து நான் இந்த மாதிரி சாதத்தில் வந்து செய்கிறேங்க. இப்போ இது கூட வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இது கஞ்சிங்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கலாங்க. நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுப்போம். இன்னும் கூட ஊற்றிக்கலாங்க. ஊற்றி இப்போ இதை குக்கர் போட்டு மூடி மூணு விசில் எடுத்து பார்ப்போங்க. நல்லா கஞ்சி வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். பாருங்கள், நல்லா முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துருவோங்க. பாருங்கள், கஞ்சி ரொம்ப நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த கஞ்சி வந்து நம்ம சாதம் வீணாகுதுங்கிறதுனால செய்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நீங்கள் வேணும் வாரம் வாரம் பார்த்திங்கன்னா அரிசியில் இல்லை அரிசி நொய் இருக்கு இல்லைங்களா, அதில் கூட இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாங்க. இது வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வாய் அச்சரம்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி இந்த கஞ்சியை சாப்பிட்டிங்கன்னா அந்த அச்சரம் வந்து சீக்கிரமாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வயிறு அல்சரம் வந்து நல்லா கேட்குங்க. இதுக்கு இந்த கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம தட்டில் எடுத்து போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம அப்படியே குடித்தாலும் குடிக்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம எடுத்து போட்டு கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. ஊறுகாய் இல்லை துவையல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் நண்பர்களே.